வணக்கம். நம்ம இப்போது then nelli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ஒரு 7லேருந்து 8 நெல்லிக்காய் எடுத்து கழுவி நல்லா தொடச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு தேன் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லத்தை இதில் சேர்த்து நம்ம கரைச்சிடலாம். கொதிக்க வச்சுக்கலாம் வெல்லம் கரையிற வரைக்கும். அதுக்குள்ளே நம்ம நெல்லிக்காவை துருவிட்டு வந்துடலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம இந்த நெல்லிக்காய் துருவிட்டு வந்த நெல்லிக்காவை அதில் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வேக வைக்கணும். நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு. நெல்லிக்காயில் இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இந்த கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகை இந்த நெல்லிக்காவில் ஊற்றி வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகு நல்லா சுருண்டு வர வரைக்கும் இந்த நெல்லிக்காவை அதில் வேக வைக்கலாம். இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வேகட்டும். நல்லா திக்காக வந்துடும். வேகும்போது நல்லா திக்காக வந்துடும். இந்த நெல்லிக்காய் நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். பார்த்தியா, இது அப்படியே தேன் மாதிரி இருக்குது. இது நல்லா வெந்துருச்சு. வெல்லத்தில் நல்லா ஊறிடுச்சு. அல்வா மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இதை அப்படியே ஆற வச்சிடணும். இது அப்படியே ஆறட்டும். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுக்கிறோம். இந்த நெல்லிக்காவெல்லாம் அதில் போட்டுட்டு இதுக்கு மேலே எடுத்து வச்சுருக்க இந்த தேன் எல்லாத்தையுமே அதில் ஊற்றிடும். இதை ஒரு டைட்டாக மூடி போட்டு இதை நம்ம வெளியிலேயே 6 மாதம் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. நெல்லிக்காய் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான பொருள்.